Super Priya, super, நல்லா விளையாடுற.
குமாரே, நீ விளையாட சுமாரு போறப்படு. அடுத்து ரம்யாவாமா?
Come on சேச்சி.
ரம்யா, நீ ஆனது ரொம்ப டம்மிமா. புறப்படு, வேலைக்கு ஆகல. திலீப்பே வா வா வா.
சூப்பர்.
பிரியாமா, வெற்றி மேல வெற்றி தான். ஐயோ திலீப்பு, ஆட்டம் ஒரே புளிப்புடாடே. அடுத்து நந்தினி.
ம், பாக்குறேன்டி இவ எப்படி ஜெயிக்கிறான்னு.
நந்தினி சைட்ல போய் குந்தினி. அடுத்து டேஞ்சர் சுந்தரராஜன். டேஞ்சர் இல்ல ராணி, பேஜார் சுந்தரராஜன். போடாத பக்கம். ஐயோ
தனாக்கா, உங்க மருமக டாக்டர் ஆச்சே, எங்க கேரம் போர்டுலாம் விளையாடுவாங்களோன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, நல்லாவே விளையாடுறாங்களே.
விளையாடிட்டாலும்
என்னக்கா இப்படி பேசுறீங்க? இது வரைக்கும் எதிர்த்து விளையாடின எல்லாரையுமே ஜெயிச்சிட்டாங்களே.
ஜெயிச்சிட்டாலும்
Priya எல்லாரையும் தோக்கடிச்சிட்டாங்க. சூப்பரா விளையாடுங்க Priya. Priya, இந்த அபார்ட்மெண்ட்லயே உன்னி சார் குடும்பத்துக்கு நல்ல கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. இப்பவே கப்பு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான். வாழ்த்துக்கள் Priya. அடுத்து Priya வோட மோத போறது யாரு? என்னப்பா, வேற யாராவது இருக்கீங்களா?
ஆறு ஒருத்தரும் இல்ல.
ஒருத்தருமே இல்லையா?
நான் இருக்கேன்.
யாரா அது?
வாடா வாடா என் சிங்க குட்டி, என் புள்ள களத்துல குதிச்சிட்டான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, வரமாட்டேன்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்ட. ரொம்ப உதார் விடுறாங்கண்ணா. நீ வா, நம்ம பவரை காட்டுவோம்.
Arjun கேரம் விளையாடுவாரா?
தெரியலையே.
இவ்வளவு நேரம் விளையாடினாங்களே சாப சாபன்னு, அதுவா என் விளையாட்டு? இப்ப உண்மையான விளையாட்டு இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. சிங்கம் ஆரம்பிடா.